ஃபஸ்ட்டு ஒரு பிளேட்டில் 7 பீஸ் அளவுக்கு திருக்க மீன் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். இது கூட கொஞ்சமாக உப்பு, 1 டேபிள் ஸ்பூன் வீட்டில் அரைச்ச குழம்பு மசாலா தூள் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இது ஒரு 1/2 அன் ஹவர் நல்லா ஊறட்டும். அப்படியே தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் 3 பெரிய வெங்காயம், 3 பழுத்த தக்காளி, 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் சீரகம், 20 பல் பூண்டு, 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 4 டீஸ்பூன் வீட்டில் அரைச்ச குழம்பு மசாலாத்தூள், கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி இதையும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது ஒரு பவுலில் ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவு புளி எடுத்து ஊற வச்சுருந்தேன். இப்போ இதை நல்லா கரைச்சி வடிகட்டி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கேன். பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா கொஞ்சம் தாராளமாகவே எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம மசாலா தடவி வச்சுருக்கிற மீன்லாம் இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ அடிப்பகுதி நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. பாருங்கள், அடிப்பகுதி நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை எண்ணெய் இல்லாமல் தனியாக வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது எனக்கு எண்ணெய் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. இதுலேயே நான் குழம்பு வச்சிட்றேன். அதுக்கு ஒரு 1/2 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துருக்கேன். வெந்தயம் கொஞ்சம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற வெங்காயம், தக்காளி, மசாலாத்தூள் விழுதை இதில் சேர்த்துக்கலாம். இப்போது இந்த எண்ணெயில் ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஏன்னா வெங்காயம் தக்காளி நம்ம பச்சையாக தானே வச்சு அரைச்சோம். ஸோ கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இதில் நம்ம கரைச்சி எடுத்து வச்சுருக்கிற புளி தண்ணியை இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு. இப்போ இது எல்லாத்தையும் உடனே நல்லா கலந்து விட்டுட்டு இந்த குழம்பு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதியட்டும். மூடி போட்டு மூடி வச்சுக்கோங்க.
பாருங்கள், குழம்பு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிஞ்சிருச்சு. இப்போ நான் திருக்க மீனை நல்லா வாஷ் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். அதுக்கு இதையும் மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம் ஒரு 5 நிமிஷத்துக்கு. பாருங்கள், குழம்பு நல்லா கொதிஞ்சு திருக்க மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மீன் குழம்பு வந்து மற்ற மீன் குழம்பு மாதிரி இருக்காது. இது வந்து ஒரு மருந்து குழம்பு மாதிரி இருக்கும். நல்லா பூண்டு மிளகு ஜீரகம்லாம் வச்சு அரைச்சிருக்கோம் இல்லையா, ஸோ மருந்து குழம்பு மாதிரி இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.